ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முட்டைக்கோஸ் உருளைக்கிழங்கு மசாலா தான் பண்ண போகிறோம். இந்த முட்டைக்கோஸ் உருளைக்கிழங்கு மசாலாவை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு முட்டைகோஸை நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட பெரிய சைஸில் ஒரு உருளைக்கிழங்க தோலை சீவிட்டு கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கையும் முட்டைகோஸையும் ஒரு மூணு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். இப்போது ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட சின்ன சைஸில் மூணு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக முட்டைகோஸு, உருளைக்கிழங்கு மசாலா எல்லாமே நல்லா வெந்து ரெடியாகிருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம்.
இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தண்ணியெல்லாம் வற்றி நல்லா முட்டைகோஸ் உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துடலாம். இந்த முட்டைகோஸ் உருளைக்கிழங்கு மசாலா சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.